நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான காலை வணக்கங்கள். உடலில் ஏற்படுகின்ற நோய்களில் சில நோய்கள் உடலுக்கு வெளியில் வரக்கூடிய காரணிகளால் அல்ல, உடலுக்கு உள்ளே இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலம் சார்ந்த காரணிகளால் ஏற்படுவதை பார்க்கிறோம். எவ்வளவு முயற்சி செய்தாலும் சில நோய்கள் இன்றைக்கு குணப்படுத்த முடியாமல் இருப்பதற்கு காரணம் உடலுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டிய அரணே உடலை அழிக்க துணிவது தான். அந்த வகையில் மேக நோய்னு சொல்லக்கூடிய நோயும் புற்றுநோயும் இன்றைக்கு மருத்துவ உலகிற்கே மிகச் சவாலாக இருக்கிறத பார்க்குறோம். குணப்படுத்த முடியாத நோய்களுடைய வகைப்பாட்டியலில் உள்ள நோயாக இருந்தாலும் நோயுடைய தீவிரத்தை குறைத்து ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ வேண்டும் அப்படின்னு நாம் நினைக்கும் போது நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்துகளில் ஒன்றுதான் இந்த கஷாயம். தீராத தோல் நோய் முதல் தீராத புற்றுநோய் வரை கட்டுப்படுத்தி ஆரோக்கிய வாழ்க்கையை நமக்கு அளிக்கக்கூடிய பூவரசன் மரப்பட்டை கஷாயம் செய்ய தேவையான பொருட்கள்: சங்கன் வேர், சங்கன் குப்பி, நெருஞ்சில், பூவரசன் பட்டை, நீர்முள்ளி. தீராத நாட்பட்ட நோய்களையும் தீர்க்க முடிய சிரமமான நோய்களையும் தீர்க்கக்கூடிய பூவரசன் மரப்பட்டை கஷாயம் எவ்வாறு செய்யறதுன்னு பார்ப்போம். அளந்து வைத்திருக்கக்கூடிய நீர் முந்நூறு மில்லியை நான் முதல்ல சேர்க்கிறேன். சங்கன் வேர் சூரணம் இரண்டு கிராம், சங்கன் குப்பி சூரணம் இரண்டு கிராம், நெருஞ்சில் சூரணம் இரண்டு கிராம், பூவரசன் மரப்பட்டை சூரணம் இரண்டு கிராம், நீர்முள்ளி சூரணம் இரண்டு கிராம். பித்தத்தை குறைத்து உடல்ல இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷன் சொல்லுகின்ற அழற்சியை மாற்றி உடலை ஆரோக்கியப்படுத்துகின்ற மிகப்பெரிய அருமருந்துகளில் ஒன்றாக இந்த கஷாயம் இருக்கிறத பார்க்கிறோம். இன்றைக்கு நோய் தொற்று அப்படிங்கிறது நம்ம உடம்புக்குள்ள வரும்போது அந்த தொற்றுகள் முதல்ல உருவாகக்கூடிய மாற்றம் என்ன, உருவாக்கக்கூடிய மாற்றம் என்ன? அழற்சிகள் தான், இன்ஃப்ளமேஷன் சொல்லுவோம். இன்னைக்கு இன்ஃப்ளமேஷனை குறைக்கக்கூடிய ஒவ்வொரு மருந்துமே இன்றைக்கு புற்றுநோய் சார்ந்த நோய்களையும் தோலில் ஏற்படுகின்ற கருப்பு குஷ்டம்னு சொல்லக்கூடிய லிச்சன் பிளானஸ் சார்ந்த நோய்களையும் குறைக்க மிகப்பெரிய அளவில் உதவி செய்கிறத பார்க்கணும். உடல்ல ஏற்படுகின்ற நோய்களுடைய தன்மையை பொறுத்து உடல்ல அந்த நோயை உருவாக்கக்கூடிய தோஷம் சொல்லக்கூடிய வாத பித்த கபத்தில் எது கூடுதலாக இருக்கிறது அப்படிங்கிறத பார்த்து அந்த தோஷத்தை குறைத்து உடலை ஆரோக்கியப்படுத்துகின்ற மிகப்பெரிய அருமருந்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூவரசன் மரப்பட்டை கஷாயத்தை நம்ம சொல்லலாம். கடுமையான கசப்பு சுவை இருக்கக்கூடிய ஒரு கஷாயம். நீர்முள்ளியை நம்ம இதில் போடுறதுனால அதில் ஒரு ஜெல் மாதிரி ஒரு பொருள் ஃபார்ம் ஆகிறத நம்ம பார்க்க முடியும். வடிகட்டும் போது அது நமக்கு ஃபில்டர் ஆயிரும். மிகப்பெரிய அளவில் உதவி செய்யக்கூடிய பூவரசன் மரப்பட்டை கஷாயம் ஆரோக்கியத்தை நல்கக்கூடிய மிகப்பெரிய அருமருந்துன்னு சொல்லலாம். இந்த கஷாயத்துடைய முழுமையான மருத்துவ குணங்களை விவரமாக இப்போ நம்ம பார்ப்போம்.
நுரையீரல் மண்டலத்தில் ஏற்படுகின்ற நோய்கள் பொதுவாக தொற்றுக்களால் ஏற்படுபவை, ஒவ்வாமையால் ஏற்படுபவை, உடலுடைய பலவீனத்தால் ஏற்படுபவை, ஏற்கனவே ஏற்பட்ட வேறு ஒரு உறுப்புகளுடைய பலவீனங்களால் ஒரு இணை நோயாக ஏற்படுபவை, இது மட்டும் இல்லாமல் காலநிலை மாறுபாடுகளால் ஏற்படுபவைன்னு நிறைய வகையான நுரையீரல் நோய்கள் நம்மை பாடாய்படுத்துறதை பார்க்கணும். சில வகையான நுரையீரல் நோய்கள் சுலபமாக இரண்டு நாட்கள் ஐந்து நாட்கள் நம்மை விட்டு விலகி விடுவதை பார்க்கிறோம். சில வகையான நுரையீரல் நோய்கள் நம்மை பாடாய்படுத்தி சிரமப்படுத்தி கொண்டே இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ இது சார்ந்த சிரமங்களை மாற்ற வேண்டும், குணப்படுத்த வேண்டும், உடலை ஆரோக்கியப்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு வரும்போது நமக்கு வெறும் நுரையீரல் மண்டலத்தை மட்டும் பலப்படுத்தக்கூடிய ஒரு மருந்து போதாது, ஒரு வாழ்வியல் முறை போதாது. மொத்த உடலுடைய இயக்கத்தையுமே சீராக்கக்கூடிய ஒரு மருந்தோ ஒரு காயகல்ப மருந்தோ ஒரு வாழ்வியல் முறையோ அவசியமாகிறது. கோவிட் பெருந்தொற்று வந்து போன பிறகு கோவிட் பெருந்தொற்றால் பாதிக்கப்பட்டு லேசான காய்ச்சலோ அதிகமான காய்ச்சலோன்னு நிறைய விஷயங்களால் பாதிக்கப்பட்டவர்களில் நூற்றில் குறைந்தது இருபது பேராவது இன்று கூட உடல் நலம் சார்ந்த சிரமங்களாலும் மனநலன் சார்ந்த சிரமங்களாலும் உடலுடைய பலவீனம் சார்ந்த சோர்வுகளாலும் அவதிப்படுவதை நம்ம பார்க்கிறோம். நிறைய பேரை பார்க்குறேன். டூ இயர்ஸ்க்கு முன்னாடி எனக்கு கோவிட் வந்தது சார். கோவிட் வரத்துக்கு முன்னாடி ஒரு நாள் கூட நான் சிக்காக படுத்ததே கிடையாது. ஆனால் இன்றைக்கு நான் பார்க்குறேன், மிகப்பெரிய அளவில் எனக்கு உடலில் தினசரி ஒரு மாதத்திற்கு ஒரு முறையாவது ஆன்டிபயோட்டிக்ஸ் மருந்துகள் சாப்பிடக்கூடிய அளவுக்கு எனக்கு சளி பிடிக்குது. மருந்துகள் சாப்பிட்டா கூட அந்த சளி முற்றிலுமாக போதானா எனக்கு சொல்ல முடியல. திரும்ப திரும்ப அந்த மருந்துகள் பின்னாலேயே நான் ஓட வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. நிறைய பேர் இந்த ஒரு கவலையோடு வருவதை பார்க்கிறோம். ஒரு நோயை குணப்படுத்துதல் அப்படிங்கிறது நோய் வெளிப்படுத்தக்கூடிய அறிகுறிகளை மாற்றுவது மட்டுமல்ல. நோய் நம்ம உடம்பில் ஏற்படுவதற்கு முன்பு நம்ம உடலில் எவ்வளவு ஆரோக்கியமான ஒரு சூழல் இருந்ததோ அந்த ஆரோக்கியமான சூழலுக்கு மீண்டும் நம்ம உடலை மாற்றிக்கொள்வது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கவனத்தோடு நம்மால் கையாள முடியுமேயாயின் நமக்கு மிகப்பெரிய சிரமங்களை கூட மாற்றிவிட முடியும் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். நிறைய குழந்தைகள் இன்றைக்கு நிமோனியா நோயினால் பாதிக்கப்படுறதை பார்க்குறோம். பாதிக்கப்பட்ட பிறகும் கூட அந்த குழந்தைகளுக்கு அடிக்கடி ஏற்படுகின்ற காய்ச்சலும் தும்மலும் சளியும் நெஞ்சு சளியும் நம்ம சிரமப்படுத்துறதை பார்க்குறோம். இன்னும் நிறைய பேரை பார்க்குறோம். பன்னிரெண்டு வயது பதிமூன்று வயதில் ஏதோ ஒரு விபத்து, கீழே விழுந்து காயம்பட்டு ஏற்படுகின்ற நுரையீரல் பாதிப்பு, வீசிங் ட்ரபிள் வாழ்க்கை ஃபுல்லாக நம்மை துரத்தி கொண்டே வருவதையும் பார்க்கிறோம். இப்போ இது சார்ந்த சிரமங்களை மாற்றணும், குணப்படுத்தணும், உடலுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது நிச்சயமாக ஒரு காயகல்பம் சார்ந்த மருந்துகளால் மட்டும்தான் அது சாத்தியமாகுமே தவிர இல்லை என்றால் சாத்தியமாகாது.
உடலுடைய ராஜ உறுப்புகள்னு சொல்லக்கூடிய மூளை, இதயம், நுரையீரல், ஈரல், சிறுநீரகங்கள், நம்முடைய ஜீரண மண்டலம் மற்றும் நரம்பு மண்டலம், இந்த ஏழு விஷயங்கள் தான் உடம்புடைய அடிப்படை. இந்த அடிப்படையாக இருக்கக்கூடிய விஷயத்தை நாம் ஒவ்வொரு உறுப்புகளையும் தனித்தனியாக பலப்படுத்துவதை விட இந்த ஏழு உறுப்புகளையும் பலப்படுத்தி வைக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியும் நம்மால் எடுக்க முடியுமேயாயின் அது மிகப்பெரிய அளவில் உடம்பில் நிறைய நோய்களை தடுத்து உடலை ஆரோக்கியப்படுத்தி விடுவதையும் தீர்க்க முடியாத நோய்களுடைய வகைப்பாட்டியலில் இருக்கக்கூடிய நோய்களை கூட தீர்த்து விடுவதையும் நம்ம பார்க்க முடியும். எதற்காக இதை நான் விளக்கமாக சொல்கிறேன்னா, இன்றைக்கு நோயுடைய புரிதலும் உடலுடைய செயல்பாடும் வெறும் உடலளவில் மட்டும்தான் புரிந்து கொள்ளப்படுகிறதே தவிர உடலுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அவயங்கள்னு சொல்லக்கூடிய அன்னமய, பிராணமய, மனோமய, விஞ்ஞானமய, ஆனந்தமய கோஷத்துடைய செயல்பாடுகளை பற்றி முழுமையாக நாம் புரிந்து கொள்வது கிடையாது. அந்த புரிதலற்ற ஒரு நிலையில் நாம் இருக்கும்போது நம்முடைய உடல் ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் சீர்கெட்டு போய்விடுவதை பார்க்கிறோம். இந்த அடிப்படையில் நம்முடைய உடல் ஆரோக்கியம் சீர்கெட்டு போகும்போது நம்ம எடுக்கக்கூடிய மருந்துகள் வெறும் அன்னமய கோஷம்னு சொல்லக்கூடிய வெறும் செரிமானம் சார்ந்த உறுப்புகளுடைய செயல்பாடுகளில் மட்டும் செயல்படும் போது தான் இன்றைக்கு நிறைய நோய்கள் குணப்படுத்த முடியாத நோய்களாக, நாட்பட்ட நோய்களாக, பக்க விளைவுகளாக இணை துணை நோய்களை உருவாக்கி நம்மை சிரமப்படுத்துவதை பார்க்கிறோம். அப்போ இது சார்ந்த சிரமங்களை மாற்ற வேண்டும், குணப்படுத்த வேண்டும்னு வரும்போது சீரிய முயற்சி, முறையான முயற்சியாக நம்மால் செய்ய முடியுமேயானால் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நம் உடல் அடைய முடியும் அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்கு தேவை. இந்த பூவரசன் மரப்பட்டை கஷாயத்தையோ அல்லது அற்புத ரெஜுவனேட்டன் சொல்லக்கூடிய இந்த ஒரு அழகான காயகல்ப மருந்தையோ எடுத்துக்கொள்வதோடு மட்டும் நிற்காமல் ஸ்ரீவர்மாவுடைய வாழ்வியல் கோட்பாடுகளை, குறிப்பாக யோக பயிற்சி, தியான பயிற்சி, மூச்சு பயிற்சி, உடல் கழிவு நீக்க முயற்சி, உணவு சார்ந்த விழிப்புணர்வுகளோடு முறையான ஒரு சிகிச்சையுடைய வழிகாட்டுதலோடு நாம் இந்த சிகிச்சையை எடுத்துக்கொண்டோமேயானால் ஆயுள் முழுவதும் நம்மாலும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றுமொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.